உலகெங்கிலும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் பார்க்க இருக்கும் முக்கியமான காணொலி பதிவாக ராகு கேது என்பவர்கள் யார், அவர்களுடைய குணம் என்ன, அவர்கள் என்ன செய்வார்கள், அவர் எந்த மாதிரியான கிரகத்துடன் சேரும் பொழுது என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுத்துவார்கள் என்பதை பற்றி நாம் இப்பொழுது காணலாம். பொதுவாக ராகு அண்ட் கேது என்பவர்கள் நோடு என்று சொல்லக்கூடிய ஒரு நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் தனியான வீடு கிடையாது. இவர்கள் வந்து சேர்ந்திருக்கும் கிரகத்தினுடைய பலன்களை செய்வார்கள், அல்லது இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய பலன்களையும் தருவார்கள் என்பதுதான் முதல் விதி ராகுவை பற்றியும் கேதுவை பற்றியும். அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் மூமெண்ட் எப்படி இருக்கும், இவர் பெயர்ச்சி ஆகிறது எப்படி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்பொழுது வந்து மீன ராசியில இருக்கிறாரு ராகுனாக்க அவர் கும்ப ராசிக்கு பின்னாடி ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் அவர் மூவ் செய்வார் ராகு அண்ட் கேது. இது ஒரு இவர்களுக்கு வக்கரம் என்பது கிடையாது. ராகு கேதுகளுக்கு வக்கர நிலை என்பது இல்லை ஜோதிடத்தில். அடுத்ததாக இந்த ராகு கேதுக்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ராகு வந்து சனியினுடைய வேலையை செய்வார், கேது என்பவர் செவ்வாயினுடைய பலன்களை கொடுப்பார் என்பது ஜோதிட விதி. இப்பொழுது பார்க்க போனாக்க சனியினுடைய பலன்களை ராகு கொடுக்க போறாருனாக்கா அப்ப கஷ்டம்தானான்னு நீங்க பேச வேண்டாம். நான் இன்னொரு வீடியோ சனியை பத்தி பேசியிருக்கிறேன், அதையும் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் புரியும். அதே மாதிரிதான் ராகு. என்ன ஒரு விஷயம்னா ஒரு சில மாற்றங்கள் இது ராகுக்கு சொல்லி ஆகணும். என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாண்டம், எதையுமே பிரம்மாண்டமா யோசிப்பார். ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ரோட்ல பிச்சை எடுத்தவர் ஒரு திடீர்னு ஒரு மூவில போய் நடிச்சு பெரிய ஆளா வருது. இந்த மாதிரி நபர்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் பிரமாதமா இருப்பாங்க. அதனாலதான் அவங்களால வெற்றியை ஈஸியா தொட முடியும்னா அது ராகுவால மட்டும்தான் முடியும். இப்ப பெரிய ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கேது பத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஞானியா இருப்பாங்க. கேதுங்கிறதே ஞானம், அறிவு, முயற்சிகள்ல வந்து அதாவது ஆன்மீக ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்பாங்க, ஆன்மீக வெற்றி. அதுல இந்த குண்டலினி சக்தியை எழுப்புறது, உன்னத நிலையை அடைவது, மக்களுக்கு மக்களா இருக்கிறது, இது எல்லாமே சாமியார்கள் ஜாதகத்திலேயே பொதுவாக கேது வலுவாக இருக்கும். இப்ப ஒண்ணுமே இல்லாம நான் சொன்னேன் இல்லையா, புவரா இருக்கிறவங்க ஒரே நாள்ல லைஃப் மாறும் இல்லைங்களா, இதெல்லாம் ராகு. இப்ப சமீபத்துல நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒன்று, கும்பமேளால மோனாலிசாங்கிற பொண்ணு பார்த்திருப்பீங்க. அவங்க வந்து ஒண்ணுமே இல்லாம பாசிமணிலாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு மூலையில. அவங்க வந்து இப்ப சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆகி அவங்க The story of மணிப்பூருங்கிற மூவில நடிக்க போறாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதைத்தான் ராகுங்கிற. இந்த மாதிரி சடன் லக்கு ஒருத்தருக்கு ஏற்படுறது ராகு, அது வேற எந்த கிரகமும் இல்லை. அதே மாதிரி இப்போ பொய் சாமியார்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா கேது தான். கேது நல்லது செய்வாரு, கெடுதலும் செய்வாரு. அதே போலதான் ராகு நல்லதும் செய்வாங்க, ஸ்மக்லர்ஸும் இருப்பாங்க. ரெண்டு ப இதுவும் உண்டு, ரெண்டு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் மாதிரி ராகு கேதுகளுக்கு ரெண்டு சைடு உண்டு. இப்ப பொதுவா ராகு கேதுகள் வந்து சூரியன் சந்திரன் இவங்களோடலாம் சேர்ந்துட்டா கிரகண தோஷம்னு பேர். அவங்களுக்கு மென்டல் டிப்ரெஷன் வந்துடும். இப்ப சூரியனோட சேர்ந்ததுன்னா தகப்பனாருடன் நல்லுறவு இருக்காது, தகப்பனாருடைய உடல்நிலை மோசமா இருக்கும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இப்ப சந்திரனோட ராகுன்னு பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமான மனக்குழப்பம், செல்வ நிலைக்கு குந்தகம், மெயினா அதை சொல்லியே ஆகணும். இப்ப சந்திரன் ராகு இருக்கிறவங்க யாரை வேணாலும் நீங்க கேட்டு பாருங்க, அவங்களுக்கு செல்வம்ங்கிறது கையில தங்காது. இன்னைக்கு சம்பளம் வரும், நாளைக்கு அதுக்கு பெரிய செலவு வரும். அந்த பணத்தை சேமிக்கவே முடியாது அவங்களால. இது ஒரு பிரச்சனை இருக்கும். அப்புறம் தேவையில்லாத மனக்குழப்பத்துல குழப்பத்திலேயே இருப்பாங்க அவங்க. ஒரு டிசிஷன் மேக்கிங்கிறத எடுக்க விடாது சந்திரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தா. சந்திரனோட கேதுங்கிறது இன்னும் பயங்கர பிரச்சனையை கொடுக்கும் ஹெல்த் விஷயத்துல. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ மரபணு நோய்கள், அதுக்கப்புறம் சுகர், ஹை டயபெட்டிக்லாம் சொல்லுவாங்க. ஈவன் சந்திரனோட ராகு இது மாதிரிலாம் சேர்ந்தா தீர்க்க முடியாத வியாதிகள்லாம் கூட வரும், எய்ட்ஸு இந்த மாதிரிலாம் கூட சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட உடல்நிலையில பிரச்சனை கொடுக்க வேண்டியது இந்த ராகு கேதுக்கள் சந்திரனோடையும் சூரியனோடையும் இருக்கக்கூடாது. மீதி கிரகங்களான புதனோட இருந்தா சந்தேக புத்தி. இப்ப ஏழுல புதனோட ராகு கேதுக்கள் இருந்ததுன்னா சந்தேகம், மனைவி மேல அடிக்கிறது, கெட்ட தன்மைகள், இப்ப சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்கள கேட்டிங்கன்னா நல்லதை அதை நல்லது படுத்தி சொல்லுவாங்க. இதனாலதான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயத்த கரெக்டுன்னு சொல்லி வாதாடுறவங்களும் ராகுவா தான் இருப்பாங்க. ராகுங்கிறது ஒரு அரக்க குணத்தை எல்லாருக்கும் கொடுக்கும். இது நல்லா இருந்ததுனாலும் பிரச்சனை, இது ரொம்ப மோசமா போயிடுச்சுனாலும் பிரச்சனை. பின்ன இது எப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, புரியுது. இப்ப பொதுவா ராகு வந்து தன்னுடைய நட்பு கிரகங்களான புதன், சனி, சுக்கிரன் இவர்களோடு சேர்ந்தா பிரச்சனையே கிடையாது. இப்ப குரு ராகு இருந்தா குரு சண்டால யோகம்னு ஒரு யோகம். இது என்னன்னா கடவுள் பக்தி இருக்காது, கடவுள்லாம் பொய் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி சில இயற்கைக்கு முரணான குணமுடைய மனிதர்களை நாம் பார்க்க முடியும். இப்ப இதே ராகு வந்து சனியோட சேர்ந்தாருன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து கடத்தல் தொழில் இந்த மாதிரி சில இதுல நாட்டம் அதிகமா இருக்கும். உழைச்சு சம்பாதிக்கணும்னு அவங்களுக்கு தோணவே தோணாது. வேற ஏதாவது செஞ்சுதான் நம்ம பெரிய ஆளா ஆகணும், உடனே ஆகணும், சீக்கிரமா ஆகணும் பணக்காரரா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனை உண்டாக்கக்கூடியது ராகு. இப்ப கேதுவை நம்ம இப்ப வருவோம். இப்ப சாமியார்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. இப்ப பொய் சாமியார்கள் எப்படின்னாக்க, கேது வந்து செவ்வாயோட சேர்றது, சூரியனோட சுக்கிரனோட சேர்றது, இப்படிலாம் கிரகங்கள் இருந்ததுன்னா ஆஹ் அது வந்து உண்மையான சாமியார் இல்லாம போலி சாமியாரா மக்களை ஏமாற்றுபவர்களா போயிடுறாங்க. இப்ப கேது தனித்து இருந்தாலோ குருவோட இருந்தாலோ குரு பார்வையில இருந்தாலோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய உண்மையான சாமியாரா இருப்பாங்க. மக்களுக்கு அறிவுறுத்தல்லாம் செய்வாங்க. அவங்க போற வழியும் நல்ல வழியா தான் இருக்கும். ஸோ ஓகே, ரெண்டு இதுலேயுமே பிரச்சனை இருக்கு, ராகுலையும் இருக்கு கேதுலையும் இருக்கு. உண்மையான அறிவுங்கிறது வந்து கேது வந்து ஞானம்னு சொல்லக்கூடிய பிளானட், ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அப்ப சாமியார்களுக்கு ஞானம்ங்கிறது இருந்தாதான் அவங்களோட சிஷ்யர்களுக்கோ இல்லை மக்களுக்கோ வந்து அவங்க உரையாடல் பண்ணும் பொழுது சில விஷயங்களை புரிய வைக்க முடியும். அதாவது அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொடுத்தாதான் அவங்களால மற்றவங்கள முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக முடியும். ஸோ இதை செய்யறதும் முக்கியமாக கேது. ஆன்மீக வழியில் முன்னேற்றம்னா அது கேது தான். இதே இப்போ நார்மல் பர்சன் லௌகீக வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருப்போம், உங்களுக்கு கேது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் கணவன் மனைவியா இருப்பாங்க, ஆனா வேற வேற ரூம்ல இருப்பாங்க. இதுக்கு பேர் இல்லறத்தில் ஞானிகளை உருவாக்கும் கேது. ஸோ இதுக்கும் கேதுவுக்கு சுக்கிரனோட இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வரும். சுக்கிரனோட கேது சேர்ந்துட்டாலே மன வாழ்க்கையில பிரச்சனை தான். அதோட இல்லை காரு பங்களா வீடு எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஆனா கடைசியில எல்லாத்தையும் தூக்கி போட்டு எதுவுமே எனக்கு தேவையில்லைன்ட்டு போயிடுவாங்க. இதுவும் சுக்கிரனோட கேது இருக்கிறது தான். அவங்களோட மன வாழ்க்கையில ஒரு அதிருப்தி ஏற்படும். அதனால எடுத்த முடிவுகள் இந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு பிற்காலத்துல. ஆனா ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க, ரொம்ப கண்டென்டடா இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சுக்கிரனோட ராகு சேர்ந்தாலும் மன வாழ்க்கையில குழப்பம்தான், அங்கேயும் நல்லா வராது. ஆனா ஒண்ணு, பணம்க்கு குறைவு இருக்காது. இந்த டூர் போறது, சுற்றுலாவுக்கு போறது, இது எல்லாருக்கும் ஒரு ஈடுபாடை கொடுக்கும் சுக்கிரனோட ராகு இருந்தா. காரு பங்களா எல்லாம் இருக்கும். போகக்காரகன்னு ஒரு பேரு ராகுக்கு. ஸோ சுக்கிரனோட சேரும் பொழுது போகத்தை அதிகப்படுத்துவோம். அதுல வந்து சில கெட்ட வழியில போறவங்களும் இருக்கிறாங்க. சுக்கிரன் ராகு இருந்து சில பேர் வந்து தப்பான வழியில போயிட்டு குடும்பத்தை கவனிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுதான் நம்ம கேர்ஃபுல்லா பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம் ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும். இதே ராகு கேதுக்கள் சனியோட சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ராசியில, அவங்களுக்கு வேலை பளுங்கிறது அவங்களாவே இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாங்க. மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரே நேரத்துல பல சிந்தனைகள் ஓடக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறருக்காகவே உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவங்கள்ட்ட இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும். சனியோட கேது இருந்தா அடுத்தவங்கள்ட்ட வேலையை ஒப்படைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாத்துலேயும் ஒரு பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அஞ்சு விரல் ஒன்னா இருக்குதா அப்படிங்கிற கான்செப்ட் அவங்களுக்கு புரியாது. என்ன மாதிரியே அவன் வேலை செய்யணும், கீழே என் கீழே வேலை செய்யறவங்க என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது நடக்காது. அதனால மன உளைச்சலுக்கு உண்டாவாங்க. அவங்க தானா பண்ணிக்கிறது தான் இதை தவிர சனி செய்யலைன்னு தான் அர்த்தம். கேது சனி காம்பினேஷன் இருக்கிறவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இவ்வளவுதான் அதுக்கு. அதே மாதிரி இந்த குரு சனி சொன்னேன் இல்லையா, சாரி குரு கேது, இந்த குரு கேது என்ன பண்ணும்னா உண்மையான ஆன்மீகவாதிகளை உண்டாக்கும். சிருங்கேரி சாரதா மட் சுவாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிக்கேட்டடாக மக்களுக்கு பணி புரியறாங்க. சில நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்றது, ஆன்மீக சொற்பொழிவுகள், அதனால மக்கள் பயனடைகிறது, இதெல்லாம் குரு கேதுவோட சேர்ந்த விஷயங்கள் பூரா வரும் அதுல. இப்ப செவ்வாய் கேதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய ஒரு ஈடுபாடோ டிட்டாச்மெண்ட்டாக தான் இருப்பாங்க. ரொம்ப அட்டாச்சாக இருக்க மாட்டாங்க. உறவினர்களோட பிரச்சனை வரும். மெயினாக சிப்ளிங்ஸு, அண்ணன் தம்பிகளோட சண்டை, சொத்து தகராறு, பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லாமல் கூட இருந்திருக்கிறாங்க நிறைய பேர் செவ்வாய் கேது இருப்பாங்க. இப்போ செவ்வாய் ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யாரோட ப ப்ராப்பர்ட்டியாவது இவங்களுக்கு வந்து சேரும். அதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓவராக அவங்க பணக்காரங்களா ஆயிடுவாங்க. இவங்க தான் சம்பாதிச்சு ஏர்ன் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்டாவது யாரோட தத்து பிள்ளையா போக வாய்ப்பு இருக்கு. இல்லை வேற யாரோடைய, இப்போ மனைவி இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க வீட்டு சொத்துக்கள் வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நான் சொல்றது வந்து உறவினர்கள் மூலமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு செவ்வாய் ராகு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அவர்கள் சொந்த முயற்சி எதுவுமே ரொம்ப பண்ணவும் மாட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ அடுத்ததா நம்ம பார்க்கறது, இப்போ ஜென்ரலா எல்லா ஜோசியர்களும் அஞ்சுல ராகு கேது இருந்தா புத்திர தோஷம். அப்படி கிடையாது. சொல்ல போனாக்க என் நாங்கள் கூட பிறந்தவங்க எங்களோட ரெண்டு பேர், உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இது எங்கள் அம்மாவுக்கு அஞ்சுல கேது இருந்தது.
ஒன்றுமே பிரச்சனை இல்லை, மூணு குழந்தைங்க பிறந்திருக்கு. இப்போ இது astrology சொல்கிறவங்களோட குற்றமா இல்லை கேது அஞ்சில் இருக்கிறது பிரச்சனையா? நான் என்ன சொல்கிறேன், கேது அஞ்சில் இருக்கிறது பிரச்சனையே இல்லை, அதை மிஸ்லீடு பண்ணுறது தான் தப்பு. தப்பான ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடாது. அதில் நான் ரொம்ப முக்கியமாக இருக்கேன். அஞ்சாவது இடத்துல கேது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அஞ்சில் ராகு இருக்கிறவங்களுக்கும் நிறைய குழந்தை பாக்கியம் இருக்கு. ஏன்னா அதை பத்தி நீங்க கவலையப்பட வேணாம், அது போகக்காரகன்னு நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஸோ அதனால இப்போ ராகு கேதுவை பத்தி உங்களுக்கு ஒரு மன தெளிவு ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா, இப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வியாதியை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும் ஒரு வியாதி வந்ததுன்னா, இதான் ராகு. கேதுவை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா அட்வான்ஸ்டு மெடிக்கல் டெக்னாலஜியில போய் அவங்கள காப்பாற்றலாம், இதுதான் கேது. ராகுன்னாக்க டிசீஸ் என்ன இன்ஃபெக்ஷன்னே தெரியாது, அவங்க பாட்டுக்கு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, அவங்க பாட்டுக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுப்பாங்க. நம்மளுக்கே ஒரு விதத்துல வெறுப்புணர்ச்சியே வந்துடும், என்னடா அது இப்படி இருக்கு. இதுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா விபரீத ரத்தனம்னு ஒரு சாப்டர். அதாவது இப்ப ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ராகு நல்லாவே இல்லை ஜாதகத்துல அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த ராகுக்காக நம்ம அந்த விபரீத ரத்தனம்னு சொல்லக்கூடிய கனக புஷ்பராகத்தை நம்ம அணியலாம். இது வந்து நீங்க ஜாதகம் பார்க்க வேண்டாம், ஜாதகத்துல குரு இங்க இருக்கா அங்க இருக்கா இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்கு எழும். ஆனா அது எல்லாமே தப்பு, அது எதுவுமே பார்க்க வேணாம். விபரீத ரத்தனம்ங்கிற முறையில அந்த வழியில நீங்க வந்து கனக புஷ்பராகத்தை போட்டுடலாம் ராகு தசை நடக்கும்போது. அதே மாதிரி ஒருத்தருக்கு ச கே கேது தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கிட்டு நீங்க பவழத்தை போடுங்க, கேதுவால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் தான் ஈக்குவல் பவர். இதுவும் உஷ்ண சம்பந்தமானது, கேதுவும் உஷ்ண சம்பந்தமான வியாதியை கொடுக்கும். இப்ப வந்து விருச்சிகத்துல இப்ப செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்க, அதோட கேது இருக்குன்னு வச்சுங்க, பைல்ஸ் தொந்தரவு, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஏற்படும், ஃபிஸ்டுலா எல்லாமே ஏற்படும், மர்ம உறுப்புகள்ல பிரச்சனைகளை கொடுக்கும். இதுக்கு நீங்க பவழத்தை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுல குறைய ஐம்பது பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு பேர் தான் விபரீத ரத்தனம்ங்கிற இதுல வருது சாப்டர்ல. ஸோ இதை நீங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு கெட்ட ராகுன்னு வச்சுங்களேன், கே ராகு எட்டுல இருக்காரு, அவர் தசை நடக்குது, இப்போ வந்து லக்னம் சிம்மம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு எட்டுல இப்போ ராகு தான் இருக்கிறாரு மீனத்துல, அந்த தசை நடக்குது ஒருத்தருக்கு அப்படின்னாக்க எதுக்குமே பயப்பட வேணாம். குரு எங்க இருக்காருன்னு தேடவும் வேணாம். டைரக்டா நீங்க கனக புஷ்பராகத்தை வேர்படுங்க. அப்ப என்ன ஆகும்? உங்களோட கடன் தொல்லைகள் குறையும், உங்களோட உயிர் பயம் மரண பயம்லாம் நீங்கும், உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் முதல்ல போகும். இப்ப அதுதான் முக்கியமே. புஷ்பராகம், கனக புஷ்பராகம் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான பாசிட்டிவிட்டி தோணும் உங்க மனசுல. நான் ஜெயிச்சிருவேன், நான் நல்லா இருப்பேன், இப்ப அடுத்த நல்லா இருக்கானே அப்படிங்கிற பாக்குறது அதெல்லாம் ஒரு நெகட்டிவ் தான். நம்மளுக்கே உண்டான நெகட்டிவ் தாட்ஸ் அது வரும். ஏன்னா எல்லாருமே நார்மல் மனுஷ பிறவி தான் எடுத்திருக்கோம். ஸோ ஒருத்தர் நல்லா இருக்காங்களே, நம்ம நல்லா இல்லாமல் போயிட்டோமே, இந்த ப பிறப்பு எடுத்தது எல்லாருக்குமே கம்பேரிசன்னு ஒன்று வந்துதான் தீருது. எல்லாருமே கம்பேரிசன் தான். அந்த கம்பேரிசன் நம்ம பண்ணாம மெச்சூர்டா இருக்கும் கனக புஷ்பராகத்தை போட்ட. இதுக்கும் ருத்ராட்ச தீர்வும் இருக்கு. இப்ப ராகு கேது உங்களுக்கு சரியான இடத்துக்கு வரலன்னு நீங்க பயப்படுறீங்களா? எட்டு ஒன்பது, எட்டுங்கிறது கேதுக்கு உடைய ருத்ராட்சம், நைன் ஃபேஸுங்கிறது ராகுக்குடைய ருத்ராட்சம். இதை ரெண்டையும் போட்டீங்கன்னா நவ துர்காவோட ஆசி கிடைக்கும். நைன் ஃபேஸ். எயிட் ஃபேஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு கணபதியோட அருள் கிடைக்கும். நம்ம எதுக்கு கணபதியை கும்பிடுறோம்? விக்னஹர்த்தா, விடை, அதாவது விக்னஹர்த்தான்னா தடைகளை நீக்குபவர், விக்னங்களை நீக்குபவர். நமக்கு ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அதுல தடங்கல் வருதுன்னா நம்ம சதுர்கா போட்டுட்டு போனா அந்த வேலை நடக்குது. அப்ப அதே மாதிரி அந்த எட்டு முக ருத்ராட்சத்தை நீங்க அணிஞ்சிங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எட்டுல கேது இருக்கிறவங்க தசை நடந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப எந்த விதமான கெடு பலன்களும் இல்லாதது ருத்ராட்சம். அதனால எட்டை நீங்க போட்டீங்கன்னா வெற்றி தான். இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றாங்க சூட்சமம், எட்டாவது ஃபேஸ் உடைய ருத்ராட்சம் வந்து உங்களுடைய லிவிங் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. நாம் வாழக்கூடிய நிலையிலிருந்து எப்பொழுதுமே இறங்காமல் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம் என்றால் அது எயிட் ஃபேஸ். ஸோ ராகு கேது பயம் இருக்கிறவங்க, ராகு கேதுனால பிரச்சனை இருப்பவங்க, ராகு கேது திசை நடக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஏழு சாரி எட்டு ஒன்பது ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளுங்கள். அதில் வந்து பரிபூர்ண நிவாரணம் கிடைக்கும், உடல்நிலை மனநிலை அனைற்றிலும் முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இதே போன்று பயனுள்ள ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.